கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பொதுவாக இப்போது ராசி பலன், நட்சத்திர பலன், அப்புறம் வார பலன் இதெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். இந்த வருடம் 2024 குரு பயிற்சிக்கு அப்புறம் வேறு எதுவும் பிரதானமான பயிற்சிகள் கிடையாது. வக்ர பயிற்சி அப்படிங்கிறது ஒரு 100 நாள் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுனால கடந்த சில 5 ஆண்டுகளாக வக்ர பயிற்சியும் கணக்கில் எடுக்குது. ஆனால் நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு பலன், ஆங்கில புத்தாண்டு பலன் வச்சாங்க. அதில் ஒரு குழப்பமான ஒரு நிலை நீடிக்கும் பொழுது இந்த ஆங்கில மாதம் ஜனவரி பிறக்குது இல்லைங்களா, அதற்கு சிறிது நாள்லே தை மாதமோ அல்லது சித்திரை மாதமோ தமிழ் மாதம் வந்துடும். அப்போ இந்த 6 மாதம் 5 மாத கேப்பில் தானே வருது. அதற்கு இந்த ஆண்டு ஆங்கில ஆண்டு பிறக்குது. இப்போ இந்த ஆங்கில ஆண்டு பிறக்குது சார், இந்த ஆண்டுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ஆலயங்கள் போனால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருந்தது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம சேனலில் மட்டும் கூடுதலாக இந்த ராசிக்காரர்கள் ஆண்டு பலனை விட்டுருங்க, இந்த ராசிக்காரர்கள் பிரதானமாக எந்த மாதிரி கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணால் என்னென்ன சிறப்புகள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்ப்போம். இதில் இந்த லாகோ அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி இருக்கு இல்லையா, அதை வச்சே நிறைய ஆலயங்களை பற்றி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். லாகோ அப்படின்னா அந்த சிம்பிள் இருக்கு இல்லைங்களா, அந்த சிம்பிளை வச்சு இது செவ்வாய், இது வந்து புதனுடைய வீடு இப்படின்னு இருக்கும். நம்ம பிரசன்ன அடிப்படையில் எடுத்து 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்களை பார்ப்போம். dhanasu ராசிக்காரங்க பெண்கள் எல்லாம் லட்சுமி கடாட்சத்துக்கு பொருந்தவங்க. ஆனாலும் கூட ஆண்கள் 6 மாதம் அமாவாசை, 6 மாதம் பௌர்ணமியாகவே இருக்குது சார். ஒவ்வொரு விஷயத்தையும் இழுத்து பறித்து சமாளித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. எத்தனை வருஷம் எப்போ ஜாதகத்தை பார்த்தாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு தான் என்னுடைய சிரமம் தெரியும். ஷேர் மார்க்கெட்டில் கூட போட்ட உடனே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு, இப்போ ஒரு மந்த நிலையில் இருக்குது. மீடியா துறையில் இருக்கிறவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன், பேர் வாங்க முடியல. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டு, பல்வேறு குறைபாடுகள், பல்வேறு முன்னேற்ற தடங்கள்னால அவஸ்தைப்படுறவங்க சோலாப்பூரில் இருக்கக்கூடிய லட்சுமி மகாலட்சுமி கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றதும், சோலாப்பூர் லட்சுமியை வணங்குறதும், அது செல்ல இயலாதவர்கள் பெசன்ட் நகர், சென்னை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய லட்சுமியை வணங்கிட்டு வர்றதும், தனுசுக்கு பிரதானமாக சோலாப்பூர் லட்சுமி தான். சோலாப்பூர் லட்சுமியை போய் வணங்கிட்டு வர்றது, சோலாப்பூர் லட்சுமி படத்தை வாங்கிட்டு வந்து 52 வாரம் பொட்டு சந்தனம் வைத்து வணங்கிட்டு வந்தால் dhanasu ராசிக்காரர்களுக்கு தாங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். அது போக கிரகத்தினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபார அபிவிருத்தி கொடுக்கும். அது போக மனக்கசப்பு நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும், பேங்க் பேலன்ஸு சேரக்கூடும், காதலன் காதலர்கள் கூட இந்த கருத்து வேறுபாடு நீங்கி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆக இவ்வளோ விஷயம் நடக்கணும்னா லட்சுமி கடாட்சம் வேண்டும். அந்த லட்சுமி வீரலட்சுமி, தைரிய லட்சுமி, தானிய லட்சுமி, சந்தான லட்சுமி, பாக்கிய லட்சுமின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இந்த சோலாப்பூர் லட்சுமி தனுசுக்கு முன்னேற்றமே. மகர ராசி நேயர்களே, சார் இப்போ தான் நான் கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்கிறேன், இதில் வேற இன்னும் குழப்ப நிலை தயக்க நிலையெல்லாம் இருக்குது, நீங்கள் வேற என்ன சொல்லிடுவீங்களோ அப்படின்னு ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்கள் ஒன்றும் அஞ்ச வேணாம், கலங்க வேணாம். கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுத்தாலும் தாய் தந்தையருடைய உடல்நிலை பாதிக்கப்படும். ஒரு சில மகர ராசிக்காரர்களுக்கு தன்னுடைய உடல்நிலையிலே பாதிக்கப்படும். வெறும் விரயஸ்தானமாக இருக்குது, திருட்டு போகிறது, வண்டி வாகனங்கள் களவு போகிறது, இப்படி பல்வேறு சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுனால மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தாயை பார்க்கணுன்னு பிள்ளைகளுக்கு தோணும், பிள்ளைகளுக்கு தாயை போய் பார்க்கணுன்னு இருந்தாலும் ஏதாவது ஒரு தயக்கம், குழப்பம், பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் எந்த மாதிரி ஆலயம் வணங்கணும் சார் அப்படின்னா, தேனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய குச்சனூர் சனி பகவான் கோயிலை போய் வணங்குறது. மகர ராசிக்காரருக்கு தன்னை ராசிநாதனே சனி பகவான் தான். அவர் மட்டற்ற மகிழ்ச்சியும் மகத்தான வாழ்க்கையும் தொழில் மேம்பாடையும் கொடுப்பாரு. என்ன சார் நவகிரகங்கள் கோயிலில் அதுவும் சனி பகவானுடைய கோயிலை போய் சொல்கிறீங்க சார் அப்படின்னா, அந்த சனி பகவான் தான் நீச்ச பங்க ராஜ யோகத்தை கொடுப்பான். அந்த சனி பகவானை வணங்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீரபாண்டி கௌமாரி அம்மன் சொல்லக்கூடிய அந்த அம்பாலை வணங்கிட்டு வந்தால் மகர ராசிக்காரர்களுக்கு தயக்கம் இருக்காது, குழப்பம் இருக்காது, மாறாக பொருளாதார வரவு உண்டு, தொழில்துறையில் அபிவிருத்தி உண்டு, தான் நினைச்சதெல்லாம் சித்தியமாகக்கூடிய அற்புதமான ஆலயம் இந்த தேனிக்கு பக்கத்தில் இருக்கிற குச்சனூர் சனீஸ்வரன் கோயிலை வணங்குறதும், தேனிக்கு பக்கத்தில் இருக்கிற வீரபாண்டி அம்மனை வணங்குறதும் மகரத்துக்கு மகத்தான வெற்றியை கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், சார் ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் கும்பராசியில் கூடிய ஆண்கள், பெண்கள், படிக்கிறவங்க, பெரியவங்க எல்லோருக்குமே சேர்ந்து சிவபெருமானையும் வணங்கணும், முருகனையும் வணங்கணும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கணும். இவங்க ஒரே இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல பிரசித்தி பெற்றதாக இருக்கணும், மலை மேலே இருக்கணும், அம்பாலோடைய அனுகிரகம் பாதி அளவு இருக்கணும். அப்படின்னா திருச்செங்கோடு சென்று அர்த்தநாரீஸ்வரரையும் அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கிட்டு வந்தால் கும்பராசிக்காரர்களுக்கு நினைத்ததெல்லாம் நடைமுறைக்கு வரும். அம்பாலோடைய அனுகிரகத்தினால தலைக்கு வந்தது தலப்பாவோட போகும். சனி பகவான் இருக்கிறாரு, அம்பாலோடைய அனுகிரகம் இருக்குதுன்னா அம்பாளுக்கு பயந்துட்டு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்க மாட்டார், தயக்கம் குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டார், பொருளாதாரத்தை அபிவிருத்தி கொடுப்பார். ஜாதகத்திலையும் தன்னுடைய சுய ஜாதகத்திலையும் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனை முற்றிலும் நீக்குவார். இவ்வளோ சிறப்பு மிக்க இவங்க பிரதானமாக திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை திங்கக்கிழமை வியாழக்கிழமை வேலையில் போய் வணங்குறதும், அங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கு அபிஷேகங்கள் பண்ணுறதும், அது போக திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அவங்க தீர்த்தம் ஒன்று கொடுப்பாங்க, அந்த தீர்த்தத்தை வாங்கி வச்சுட்டு டெய்லி அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் பருகிட்டு வந்தாங்கன்னா ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட தொல்லை, கை காலில் இருக்கக்கூடிய உளைச்சல், வேலைவாய்ப்பு போனது, அந்த புதுசாக வரக்கூடிய வேலையை சக்ஸஸ் ஆகிக்கிறது, அதில் எதுவும் எதிர்ப்பு இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவியோட இருக்கக்கூடிய அந்த நகை நட்டெல்லாம் வாங்கிட்டு அவஸ்தைப்படுறவங்களாம் அந்த இதுலேருந்து முற்றிலும் விடுபடக்கூடியது, யோக நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் இந்த திருச்செங்கோடு. அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அப்போ தகப்பனையும் மகனையும் ஒரே நேரத்தில் சேவிக்கிற பலன் கட்டும். அது போக மலை மேலே இருக்கக்கூடிய கோயில் உங்களுக்கு மலை போல் வரக்கூடிய பிரச்சனைகளை ஃபுல்லாக நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான கோயில் கும்பராசிக்காரர்களுக்கு திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர். மீனராசிக்காரர்கள் தொழிலில் கிட்ட போய் சக்ஸஸ் ஆகலை சார், அது போக பிள்ளைகள் நல்லா படிக்கலை சார், அல்லது வீட்டில் சுப செலவாக இருக்குது, தகப்பனார் ஸ்தானம் சார் சாதகமற்ற நிலையில் இருக்குது, இப்படி பல்வேறு தயக்க குழப்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கும் விரயம் ஆகிட்டே இருக்குது சார். சும்மா இருந்தாலும் பிரச்சனை தேடி வரும் சார், கோர்ட்டு கேஸ் வழக்கில் வெற்றி பெறணும் சார், அது போக நான் என்ன நல்லது செஞ்சாலும் எனக்கு கெட்ட பேர் வருது அப்படின்னு புலம்பி கொண்டு இருக்கிறவர்கள் தகப்பனாருக்கு திதி கொடுத்த அப்பன் பேர் யாருக்குன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாருக்கு. இந்த அண்ணாமலையார் தான் வந்து தன் தகப்பனாருக்கு போய் இன்னைக்கும் வருடத்துக்கு ஒரு தடவை திதி கொடுத்துட்டு வர்றாராம். அதனால மீனராசிக்காரர்கள் திரு அண்ணாமலையை வியாழக்கிழமை வியாழக்கிழமை நேரம் சேவிக்கிறதும், மலை சுற்றி வர்றதும், மலை சுற்றி வந்த பிறகு திதி கொடுக்கறதுக்கு உதவி பண்ணுறதும், யாராவது இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறக்கா ஆத்தங்கரை குளத்தங்கரையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது. அது போக அநாத பாடின்னு சொல்லுவாங்க, அந்த அநாத ரோட்டில் அனாமத்தாக இருக்கக்கூடிய அநாத பிணங்கள் அல்லது இப்போ வயசான பெரியவங்கள் அல்லது மரணத்துக்கு போராடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது இந்த மீனராசிக்காரர்களுக்கு எப்பயுமே யோக பலனை கொடுக்கும். அதிகமாக அண்ணாமலையாரை வணங்குறதும், இந்த அண்ணாமலையாரை வணங்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய சப்த கன்னிமார்கள், அங்கே இருக்கக்கூடிய உண்ணாமலையம்மன், பின்னாடி இருக்கக்கூடிய வேணுகோபால், இவங்களெல்லாம் சேர்த்து வணங்கிட்டு வர்றதும், தொடர்ந்து அண்ணாமலையாருடைய கிரிவலம் போகிறதும் மீன ராசியில் இருக்கிறவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். மீனராசிக்காரர்கள் எவ்வளோ எவ்வளோ அண்ணாமலையாரை பிடிக்கிறாங்களோ அவ்வளோ அவ்வளோ வாழ்வில் ஏற்றமும் முன்னேற்றமும் காரிய தடங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய அமைப்பும், மெயினாக சனி ராகு கேதுனால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை அண்ணாமலையாரை கையெடுத்து வணங்கின உடனே நிவர்த்தியாகும். மீனராசிக்காரர்கள் வணங்க வேண்டியது திருவண்ணாமலை.